நீங்கள் கேட்க இருப்பது Enakku Velai Kidaikkumaa? எழுதியவர் N. Chokkan. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharma Raman. அத்தியாயம் ஒன்று. எல்லோருக்கும் ஒரு வேலை. எனக்கு வேலை கிடைக்குமா? அந்த இளைஞர் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார். பதற்றத்தில் அவருடைய கை விரல் நகங்களெல்லாம் காணாமல் போய்க் கொண்டிருந்தன. சும்மாவா? இந்திய விமானப்படையில் சேரும் அபூர்வமான வாய்ப்பு. இந்த இன்டர்வியூவில் மட்டும் ஜெயித்துவிட்டால் போதும், தரையில் கால் பதிக்காமல் ஆகாயத்திலேயே உலகத்தை சுற்றி வரலாம். ஒருவர் இருவர் அல்ல, எட்டு பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அவர்களில் ஒருவராக தன்னாலும் இடம் பிடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையுடன் காத்திருந்தார் அவர். இதற்காக அவர் இந்தியாவின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு பயணம் செய்து வந்திருந்தார். அவருடைய அற்புதமான திறமை, புத்திசாலித்தனத்துக்கு இது போன்ற இன்டர்வியூக்கள் சர்வசாதாரணம். பிரமாதமாக பீத்து உதறியிருந்தார். ஆகவே தனக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் அந்த இளைஞருக்கு சந்தேகம் எதுவும் இல்லை. மிகுந்த ஆவலுடன் தேர்வு முடிவுகளை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். சில நிமிடங்களுக்குப் பிறகு விமானப்படை அதிகாரி ஒருவர் உள்ளே இருந்து வந்தார். மொத்தம் இருபத்தைந்து பேர் கலந்து கொண்ட இன்டர்வியூவில் எட்டு பேரை தேர்வு செய்திருப்பதாக அறிவித்தார். அவர் ஒவ்வொரு பேராக படிக்கப் படிக்க அந்த இளைஞரின் பதற்றம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது. வெற்றி பெற்றவர்களின் பெயர் பட்டியலில் அந்த இளைஞருக்கு இடம் இல்லை. அவர் நிராகரிக்கப்பட்டு விட்டார். இமயமலையின் உச்சியிலிருந்து கீழே விழுந்தது போல் மனம் உடைந்தார் அவர். என்ன ஆயிற்று? எல்லா கேள்விகளுக்கும் ஒழுங்காகத்தானே பதில் சொன்னேன். பிறகு ஏன் என்னை நிராகரித்து விட்டார்கள்? இப்போது புலம்பி என்ன பிரயோஜனம்? உனக்கு இங்கே வேலை இல்லை என்று நிராகரித்து விட்டார்கள். இன்னும் சிறிது நேரம் இங்கேயே உட்கார்ந்திருந்தால் இழுத்து வெளியே தள்ளி கதவைச் சாத்தி விடுவார்கள்.
விரக்தியுடன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தார் அவர். கடவுளே, இனிமேல் என் எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது? எனக்கு இன்னொரு வேலை கிடைக்குமா? அல்லது இப்படி திரும்பத் திரும்ப நிராகரிக்கப்பட்டு வாழ்க்கை முழுவதும் தோல்விக்கு சொந்தக்காரனாக நான் வாழ வேண்டியதுதானா? இந்தக் கதை நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமானதாக தோன்றுகிறது, இல்லையா? உனக்கு வேலை இல்லை என்று நிராகரிக்கப்பட்ட அந்த இளைஞரின் சோக மனோநிலையை நம்மால் நன்கு உணர முடிகிறதுதானே? எனக்கு வேலை கிடைக்குமா என்பதுதான் இன்றைய இந்திய இளைஞர்களின் மனத்தில் சுழன்று வருகிற பெரிய கேள்வியாக இருக்கிறது. கல்லூரி நாள்களிலிருந்து, சொல்லப்போனால் பள்ளியில் படிக்கும்போதே இந்த கேள்வியை அவர்கள் மனத்துக்குள் உருட்டத் தொடங்கிவிடுகிறார்கள். ஒருவேளை இளைஞர்கள் இதை மறந்து சும்மா இருந்தாலும் சுற்றி இருக்கிறவர்கள் விடமாட்டார்கள். என்னப்பா படிக்கிற? என்ன மார்க்? என்ன ரேங்க்? இப்படியெல்லாம் அலட்சியமா இருந்தா உனக்கு எப்படி நல்ல வேலை கிடைக்கும் என்றெல்லாம் அக்கறையாக கேட்பது போல் கத்தி செருகுவார்கள். இதனால் எனக்கு வேலை கிடைக்குமா என்று கவலைப்படாத இந்திய இளைஞர்களே இல்லை என்று தயங்காமல் சொல்லிவிடலாம். படிக்கிறவர்கள், படிப்பை முடித்து வேலை தேடத் தொடங்குபவர்கள், கிடைத்த வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கிறவர்கள், இன்னும் உயரே செல்ல விரும்புகிறவர்கள் என நம்மில் பலரும் பலவிதமாக இந்த கேள்வியை திரும்பத் திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் சாதாரணமாகத் தொடங்குகிற இந்த கேள்வி மிக குறுகிய காலகட்டத்துக்குள் வாழ்வா சாவா பிரச்சனையாகி விடுகிறது. அதன் பிறகு ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு நிராகரிப்பும்
Sample complete. Ready to continue?